ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து ஒரு டெக்னிக் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். என்னென்னா, நம்ம 369 மெத்தட் பற்றி, யூனிவர்ஸ் ஓரியன்டான மெத்தட் பற்றி நிறைய நம்ம சேனலில் வந்து பார்த்துருக்கோம். பட் ப்ரொசீஜராக இந்த 369 மெத்தட் எப்படி செய்யணுங்கிறதும் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன், சொல்லி கொடுத்துருக்கேன். அது நீங்கள் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் இன்னும் ஸ்பீடாக வந்துட்டு இப்போ எனக்கு வந்துட்டு இன்றைக்கி காலையில் நான் செய்கிறேன், இன்றைக்கி நாள் முழுக்க அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி 369 மெத்தட் நான் ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு இன்றைக்கே எனக்கு அதுக்கான ரிசல்ட் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறக்கு இதில் ஒரு டெக்னிக் இருக்குங்க. என்னென்னா, இந்த 369 இந்த நம்பர் கூட அது கூடவே ஸ்விட்ச் நம்பர்ஸ் மாதிரி ஸ்விட்ச் சிம்பிள்ஸ் எல்லாம் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அதாவது வெற்றிகளை கொடுக்கக்கூடிய சின்னங்கள் வந்து நமக்கு இருக்குது. நம்பர்ஸ் வந்து எப்படி ஏஞ்சல் நம்பர்னு நம்ம பார்க்குறோமோ, நாட்களை வந்து எப்படி ஏஞ்சல் டேன்னு வந்து நம்ம சொல்கிறோமோ, அதே போல் சிம்பிள்ஸும் இருக்குது. ஏஞ்சல் சிம்பிள்ஸ்ன்னு இருக்குது, அதாவது வெற்றிக்கான சிம்பிள்ஸ் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதை வந்துட்டு இந்த மாதிரி காரியசித்தி எண்களோட பயன்படுத்தி நம்ம செய்யும் போது அது எந்த விஷயமாக இருந்தாலும் கரெக்டாக அது வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுலேயும் என்னென்னா, கரெக்டாக அந்த ப்ரொசீஜர் படி நம்ம செய்யும் போது இந்த யூனிவர்ஸ் கிட்ட மட்டும் நீங்கள் என்ன கேட்டாலும் அப்படியே வந்து செஞ்சு கொடுக்கும். ஒரே ஒரு விஷயம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஏன் நம்ம கேட்குறது நடக்காது அப்படிங்கிற ஒரு கொஷினை மட்டும் உங்களுக்குள்ளே நீங்கள் கேட்டு பாருங்கள். நமக்கு என்ன எந்த கெப்பாசிட்டியும் இல்லையா, இல்லை எதில் நம்ம வீக்காக இருக்கோம், ஏன் நமக்கு மட்டும் எதுவும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி உங்களை நீங்களே கேட்டு பார்த்துட்டு பிரபஞ்சம் கிட்ட மட்டும் நீங்கள் சந்தோஷமாக, நான் உங்ககிட்ட கேட்க போகிறேன், நீ எனக்கு அதை கொடுத்தே தீரணும், நீ கொடுப்ப எனக்கு தெரியும், அது ஏன் எனக்கு மட்டும் நீ கொடுக்க மாட்டே அப்படிங்கிற சந்தோஷத்தோடு நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா, இந்த மேஜிக் மேஜிக்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மேஜிக் உண்மையாகவே நமக்குமே நடக்குமாமாங்க. ஏன்னா நம்ம பிரபஞ்சத்தை அவ்வளோ நம்பணுமா. நான் தான் சொல்லியிருக்கேனே, நம்ம வீடியோவில் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், நீங்கள் யூனிவர்ஸ் ஓரியன்டான விஷயங்கள் செய்ய போகிறீங்க, இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண போகிறீங்க, ஸ்விட்ச் நம்பர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண போகிறீங்க, சிம்பிள்ஸ் யூஸ் பண்ண போகிறீங்க, இதெல்லாம் பிரபஞ்சம் ஓரியன்டான விஷயத்தை சம்மந்தப்பட்டது. அப்போ அதை செய்யறதுக்கு நமக்கு தேவையான ஒரு விஷயமே நம்பிக்கை. மனசில் எப்படி தோணுன்னா, உங்கள் உள் மனசில் நான் ஜெயிச்சிட்டேன் அப்பாடா அப்படிங்கிற மாதிரி, நான் am the winner of the world அப்படிங்கிற மாதிரி நான் ஜெயிச்சிட்டேன், எனக்கு இந்த பிரபஞ்சம் எல்லாமே செய்யும், நான் என்ன கேட்டாலும் எனக்கு செய்வாங்கப்பா அந்த பிரபஞ்சம் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடோட, ஒரு சந்தோஷமான மனநிலைமையோட நீங்கள் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட், இந்த யூனிவர்ஸ் நம்பர்ஸ், ஏஞ்சல் நம்பர்ஸ் மெத்தடெல்லாம் எது செஞ்சாலும் பலிக்கும். கூடவே இப்போ நான் சொல்கிற இந்த ட்ரிக்கையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பரோட சேர்ந்து இந்த சிம்பிளையும் ஆட் பண்ணி பண்ணும்போது ஒரே நாளில் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய பவர் வந்து இதுக்கு இருக்காமா. நீங்கள் இதை ப்ரொசீஜராக எப்படி செய்யணுங்கிறத நான் இதில் செஞ்சே காமிச்சிருக்கேன். எந்தெந்த டைமில் எப்படி செஞ்சால் இந்த 369 மெத்தட் வந்துட்டு நமக்கும் மேஜிக் காமிக்கும் அப்படிங்கிறது. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு ஒயிட் கலர் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. அந்த ஒயிட் கலர் பேப்பரில் இப்போ ஒரு ஏரோ மார்க் மாதிரி நம்ம வரைஞ்சிருக்கோம் இல்லையா, க்ரீன் கலர் பென்னால் நான் வரைஞ்சி காமிச்சிருக்கேன். இதே போல் வந்து நீங்களும் வரைஞ்சி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பயனுள்ள வகையில் இருந்துச்சுனாலும் அவசியம் லைக் கொடுங்க. இப்போ போட்டாச்சா, இந்த ஏரோ மார்க்கு ஒரு ஒயிட் பேப்பரில் தான் அதை நம்ம செய்ய போகிறோம், சரிங்களா? ஒயிட் பேப்பரில் இப்படி போட்டாச்சு. க்ரீன் கலர் பென்னு தான் கண்டிப்பாக இந்த மெத்தடுக்கு தேவை. இப்போ அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணுங்கிறதையும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த க்ரீன் கலர் ஏரோ மார்க்கு கீழே இந்த கார்னரில் லைட்டாக மேலே தூக்கி ஒரு கோடு போடணும்.
சரிங்களா? லைட்டாக சின்னதாக ஒரு கோடு இப்படி தூக்கி நீங்கள் வந்து பிக்சரில் பார்த்துருக்க மாதிரியே போட்டுக்கோங்க. இது வந்து செகண்ட். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏரோ மார்க் போட்டாச்சு. இப்போ அந்த கோட்லேருந்து லைட்டாக மேலே தூக்கி ஒரு கோடு வந்து போடணும். இது வந்து செகண்ட். அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மேலே தூக்கி அந்த கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு ஜாயிண்ட் எடுத்து கீழே இழுத்து கொண்டு வரணும். அது எப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்க்குறீங்க இல்லையா, அந்த ஜாயிண்ட்லேருந்து கீழே ஒரு கோடு ஸ்ட்ரைட்டாக நம்ம இழுத்து கொண்டு வந்தாச்சு. இப்போது இப்படி வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ வரைஞ்சிட்டு இப்போ அந்த ஸ்ட்ரைட்டாக கீழே இழுத்து விட்டு அந்த கோடு இருக்கு இல்லையா, அதில் மிடில், அதாவது அந்த கோட்டோட நடுப்பகுதியில் இப்போ நம்ம இன்னொரு விஷயத்தையும் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டனாலே இந்த சிம்பிள் வந்துட்டு நமக்கு ஃபினிஷ் ஆகிடும். சிம்பிள் ஃபினிஷ் ஆயிடுச்சுனாலே இதுக்கப்புறம் இந்த சிம்பிளை வரைஞ்சதுக்கப்புறம் மனசார உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் கேட்க ஆரம்பிக்கலாம். இப்போது இங்கே பார்த்தீங்க இல்லையா, இப்படி தான் இந்த சிம்பிள் வந்து நமக்கு ஃபினிஷ் ஆகும். சென்டரில் ஒரு க்ராஸாக நம்ம இப்படி போட்டிருக்கோம், ஒரு முக்கோணம் மாதிரி அந்த கோட்டுக்கு நடுவில் இப்படி போட்டாச்சு. இப்போது ஆல்மோஸ்ட் நமக்கு சிம்பிள் வந்து ரெடி ஆயாச்சு. நீங்கள் எப்போ சிம்பிள்ஸ் வரைஞ்சாலும் இந்த மாதிரி வந்து வரையும் போதே நம்ம எதுக்காக வேண்டி பண்ணுறோமோ அந்த நம்பரை மேலே எழுதணும். இப்போ 369 மெத்தட் தான் நம்ம எழுதுகிறோமா, அந்த 369 அந்த நம்பரை வந்துட்டு அந்த சிம்பிளுக்கு மேலே ஒரே ஒரு வாட்டி ஜஸ்ட் எழுதிட்டு இப்போ நம்ம செய்ய வேண்டிய ஃபார்முலா. இப்போ நம்ம 369 மெத்தடை எதுக்கு பயன்படுத்துகிறோம், என்ன விஷயம் உங்களுக்கு நடக்கணும், என்ன வேணும் உங்களுக்கு, அதை நீங்கள் நல்லா தீர்க்கமாக யோசிச்சுட்டு, இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு எனக்கு வந்து ஒரு 1 lakh பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி நான் எழுதியிருக்கேன். நீங்கள் ஒரு நாள் இந்த மெத்தடை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலுமே நான் மறுபடியும் சொல்கிறேன், அதற்குண்டான பலன் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ பாருங்கள், டைமு 369 மெத்தடுக்கு அந்த டைமிங்கை ஃபாலோ பண்ணி நீங்கள் அதே மாதிரி எழுதணும். 3 மணிக்கு காலையில் 3 மணிக்கு பிரம்ம முகூர்த்த நேரம் 3 AM இருக்கு இல்லையா, அந்த டைமில் உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அதை ஒரு 3 வாட்டி க்ரீன் பென்னால் நம்ம இப்படி எழுதி வைக்கணும். அதனால தான் உங்களுக்கு நான் பண்ணியே காமிச்சிருக்கேன். நீட் 1 lakh மணி அப்படிங்கிறத நான் ஒரு 3 வாட்டி நான் வந்து எழுதியிருக்கேன். எழுதியாச்சா? இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணணும், ஈவினிங் 6 PM, காலையில் 3 மணிக்கு ஈவினிங் 6 PM, சரிங்களா? 3, 6, 9 அந்த டைமிங்கை கரெக்டாக நம்ம கால்குலேட் பண்ணி எழுத ஆரம்பிக்கணும். 6 மணிக்கு 6 தடவை மறுபடியும் இதே மெத்தடை நம்ம எழுதணும், சரிங்களா? வெறும் நம்ம என்ன கோரிக்கையோ அதை மட்டும் அந்த டைமிங்கில் ஃபாலோ பண்ணி எழுதுனா போதும். அந்த சிம்பிளை ஒரு வாட்டி வரைஞ்சாலே போதும். இப்போ மறுபடியும் நம்ம என்ன எழுதியிருக்கோம், நீட் 1 lakh மணி அப்படிங்கிறத 6 வாட்டி நம்ம ரிப்பீட்டடாக எழுதியிருக்கோம். புரியுதுல்ல உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேங்கிறது? 369 அந்த நம்பர் படியே, அந்த நம்பர் ஆர்டர் படியே அந்த டைமிங்கை நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம எழுதிட்டு வரணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ 3ங்கும் போது காலையில் ஏர்லி மார்னிங் 3 மணிக்கு, திருப்பி 6 மணிங்கும் போது ஈவினிங் ஆயிரும், சரிங்களா? ஈவினிங் 6 PM வந்துட்டு மறுபடியும் நம்ம அந்த மாதிரி எழுதியாச்சு. இப்போ கடைசியாக நம்ம 9 எழுதணும். 9ங்கும் போது ராத்திரி ஆயிரும், 9 PM ராத்திரி எழுதணும். ராத்திரி திருப்பி அதே உங்களுக்கு கோரிக்கை என்ன இருக்கும் அதை திருப்பி 9 வாட்டி நம்ம எழுதணும். நீட் 1 lakh மணிங்கிறத மறுபடியும் நான் 9 வாட்டி எழுதியிருக்கேன். இப்போ உங்களுக்கெல்லாம் என்ன தோணுன்னா, இப்போ 3 மணிக்கு நம்ம விடிய காத்தால பண்ணுறோம், சரி, காலையில் 6 மணி வருது. அப்போ அந்த டைமில் நம்ம பண்ணலாமா? ஆர்டர் வைஸ் 3 6 9 அந்த டைமிங்கை வச்சு தானே நம்ம எழுத போகிறோம். அப்போ அப்படி கூட நம்ம செய்யலாமில்ல அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். தாராளமாக நீங்கள் பண்ணலாம். 3 6 9 அந்த ஆர்டர் வைஸ் நம்ம அதை எழுதுனா மட்டும் போதும். நான் வந்துட்டு உங்களுக்கு அடுத்தடுத்து செய்யறதுக்கு டைம் இருக்காதோ, என்ன வேலைக்கெல்லாம் போகிறவங்களாம் இருப்பீங்க, உங்களுக்கு டைம் கம்மியாக இருக்குன்ற பட்சத்தில் இப்படி ஸ்பேஸ் விட்டு நீங்கள் எழுதும் போது கொஞ்சம் டைம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா காலையில் அவதி அவதியாக சமைச்சிட்டு போகிற லேடிஸ்க்கெலாம் வந்துட்டு டைம் இருக்காது. அப்படிங்கும்போது நீங்கள் இப்படி பண்ணும்போது கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்க மாதிரி உங்களுக்கு தோணும். அதனால் நான் இப்படி சொன்னேன். நீங்கள் ஏர்லி மார்னிங் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 3 மணிக்கு எழுதிட்டு திருப்பி காலைல 6 மணி மறுபடியும் வரும் இல்லையா, அப்போவும் நீங்கள் எழுதலாம். திருப்பி 9 மணி காலையில் வரும் இல்லையா, அப்போவும் நீங்கள் எழுதலாம். அதுவும் 3 6 9 டைம் ஆர்டர் படி வருது. அப்போவும் கூட இதே மாதிரி நீங்கள் எழுதலாம். நான் சொன்ன மாதிரி சிம்பிள் ஒரு தடவை மட்டும் வரைஞ்சா போதும். நம்மளோட கோரிக்கையை மட்டும் அந்த ஆர்டர் வைஸ் கரெக்டாக அந்த டைமிங்கில் நம்ம எழுதணும். இப்படி ஒரு நாளில் நீங்கள் எழுதிட்டு வச்சா கூட அந்த ஒரு நாள் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிற நியூஸ் வந்து கண்டிப்பாக கேட்டுருங்க. அப்போ உங்களுக்கு மனசில் என்ன தோணுன்னா, நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்களே சந்தோஷப்பட்டுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு மேஜிக் பண்ணுமா இந்த 369 மெத்தட். அதனால தான் இதை கரெக்டாக ப்ரொசீஜராக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சில விஷயங்களை அந்த ஃபார்முலா படி நம்ம கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக அதுக்கான வெற்றி வந்து நிச்சயம். இது ஒரு நாள் மட்டும் இல்லைங்க, இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணி பாருங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணும்போது தான், தொடர்ந்து செய்யும் போது தான் அதோட ரிசல்ட் என்ன, அதோட பவர் என்னங்கிறது நமக்கு தெரியும். இதெல்லாம் வந்து நம்ம சேனலில் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஃபாலோ பண்ணுங்க, கண்டினியூ பண்ணுங்க, அப்போ தான் அதோட பவர் வேலை செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை நான் சொன்ன அந்த ஆர்டர் வைஸ் வந்து செஞ்சு பாருங்கள். தொடர்ந்து ஒரு 9 நாட்கள் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதிகபட்சம் அந்த 9 நாட்களுக்குள்ளேயே நீங்கள் எந்த விஷயத்தை நினச்சி கேட்டிருந்தாலுமே அதற்குண்டான ஒரு பதிலுங்கிறத இந்த யூனிவர்ஸ் கண்டிப்பாக கொடுக்கும். நான் மறுபடியும் சொல்கிறேன், இது செய்யறதுக்கெல்லாம் எந்த ரூலுமே இல்லை, எந்த மந்திரம் பூஜைலாம் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். கரெக்டாக ஒரு நோட் எடுத்து நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஒரு ஆஃபீஸில் இருக்கீங்க, வீட்டில் இருக்கீங்க, எங்கே இருந்தாலும் நீங்கள் நோட்டு பெண்ணை மட்டும் எடுத்துகிட்டு போய்க்கோங்க, க்ரீன் பென்னு. இந்த மெத்தடை செய்யறதுக்கு அதுதான் நமக்கு தேவை. அது எந்த இடமா இருந்தாலும் அந்த டைம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு உட்காந்து எழுத ஆரம்பிச்சிருங்க. இதை மட்டும் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிட்டு இருக்கீங்க, கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா உங்களோட அந்த கண்டினியூக்காக வேண்டிய, நீங்கள் கண்டினியூட்டி பண்ணுறீங்க இல்லையா, அதுக்காக வேண்டிய பிரபஞ்சம் கரெக்டாக இவங்க அதை பண்ணுறாங்க, நம்மளை நம்பி செய்கிறாங்கன்றக்காக வேண்டிய உங்களுக்கு சீக்கிரம் ரிசல்ட்டையும் வந்து கொடுக்கும். சரிங்களா? அவசியம் இந்த மெத்தடை இந்த மாதிரி ஃபார்முலா படி செஞ்சு பாருங்கள். I think இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.